Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த அதிசார குரு பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சம் பெற்று அமர்றார். ஏறக்குறைய அப்ராக்சிமேட்லி 45 டேஸ். இந்த 45 நாளும் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத குரு பகவான் கொடுக்க போறாரு. காரணம் என்ன அப்படின்னா கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை, விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, 5, 7, 9, அது நிறைய நற்பலன்களை தரதான் போகுது. அதுக்கும் மேல இந்த அதிசார குரு பயிற்சியிலே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். அதாவது அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு உச்சம் பெற்று உட்கார்றாரு. நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும் கொஞ்சம் வக்ரம் அடைகிறாரு அப்படின்லாம். அப்ப பலன்கள் என்ன அப்படியே மாறிடுமானா கிடையாது, கொஞ்சம் கம்மியாகும் அந்த நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும். ஆக மொத்தம் நிறைய நற்பலன்கள் அப்படின்றது காத்துட்டு இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, குரு பகவானோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை சனி மேல பதியுது. சனியினோட வக்ர பார்வை 7ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருக்கு. அந்த சனியினோட வக்ர பார்வை கன்னியில இருக்கிறதுனால நிறைய ராசிகளுக்கு சின்ன சின்ன விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பியாண்ட் குருனோட உச்ச பார்வை சனியின் மேல பதியறதுனால சனி நல்லிஃபை ஆயிடுறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். சரிங்க, இதெல்லாம் ஓகே, நீங்க பிளஸ் எல்லாம் சொல்றது புரியுது. அது என்ன அது அதிசாரம் அப்படின்னா அடுத்த வருஷம் குரு பகவான் மே மாதம் 2026 பயிற்சியாக போறாரு பாத்தீங்களா? அதுக்கு ஒரு முன்னோட்டமான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போவாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்த வருஷம் நான் இதெல்லாம் செய்ய போறேன், அதை இந்த 45 நாள்ல செய்யறேன், நீ பாத்துக்கோ. பார்த்துட்டு அடுத்த வருஷம் என்னோட பயிற்சி காலகட்டத்துல நீ எப்படி வாழணும், என்னென்ன விஷயங்களை நீ செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ அப்படின்றது ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு, ஒரு ப்ரோமோ காமிச்சிட்டு போறாரு. ஒரு பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த டீசர் தான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போது பாத்துடலாம் வாங்க.
Kanni rasi அன்பர்கள், எங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் கடகத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்காருன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த கடகம் உங்களுக்கு லாபஸ்தானம், 11ஆம் பாவம். லாபஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு அப்படின் போது Kanni rasi அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அது அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரதான் செய்யும். பொதுவா வந்து பாருங்க, புதனோட ஆதிக்கம், அதாவது புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி. இதுக்கு குரு பகவான் பெருசா நல்லது செய்வாரா அப்படின்னா அப்படி நம்ம யோசிக்கிறது அப்படின்றத விட அவர் என்ன பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, அந்த பாவத்துல அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையை கரெக்டா செய்வார், அப்படி யோசிங்க. அப்ப லாபஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால Kanni rasi அன்பர்கள் நீங்க உப்பு வியாபாரம் பண்ணலாம், ஊறுகாய் வியாபாரம் பண்ணலாம், பல்பொடி வியாபாரம் பண்ணலாம், கோலமா வியாபாரம் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு பெரிய கன்சர்ன் வச்சு நடத்தலாம், மேன் பவர் சர்வீசஸ் வச்சு நடத்தலாம், இல்ல ஒரு பெரிய ஒரு ஜவுளி கடைக்கே ஓனரா இருக்கலாம். எதுவா இருக்கு அப்படின்னாலும், எந்த தொழில் நீங்க செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழில்ல ஒரு மேன்மை, முன்னேற்றம் உறுதி. அந்த தொழில்ல மேன்மை அடையுது, தொழில் எஸ்டாப்ளிஷ் ஆகுது, லாபம் அதிகமா வருது, அந்த லாபத்தினால உங்களுக்கு பெருத்த மன சந்தோஷம், ஒரு நல்ல ஆதாயம் அப்படின்றது உறுதிங்க. சோ இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது வெறும் லாபஸ்தானம் மட்டும் இல்லைங்க, நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகளோட ஒரு பரிபூர்ண ஆதரவு அப்படின்றது நமக்கு கிடைக்கும். இதுவும் ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 4 and 7, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், களத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் லாபாதிபதியா வரும்போது என்னென்ன மாதிரி நற்பலன் கொடுப்பாரு அப்படின்றது நான் சொல்லிட்டேன். அதுக்கும் மேல குருனோட உச்ச பார்வை 3, 5, 7, மூணாம் பாவத்தை பாக்குறாரு. மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். கன்னி ஆல்ரெடி தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே ஜாஸ்தி. பெருசா கச்ச கச்ச கச்சன்னு பேசுவீங்க அப்படின்றது கிடையாது. ஆனா பேசுனா ரொம்பவே கரெக்டா நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவீங்க அப்படின்னு சொல்லலாம். கண்ணியை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே கஷ்டம், ரொம்பவே கஷ்டம். ஏன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட் பீப்புள்ஸ், ஜீனியஸ் பீப்புள்ஸ்னா அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன யோசிப்பாங்க, என்ன செய்வாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி அதீத ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்றது கன்னி உண்டு. அதனாலதான் நிறைய கன்னிராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிபிசிஐடி ஆபீஸ்ல வேலை செய்யறது, அந்த இன்வெஸ்டிகேஷன் குரூப்ல இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருப்பாங்க. இயல் இசை, நாடகத்துறை, இந்த ஆடிட்டிங், இந்த மாதிரி நிறைய விஷயம், மேக்ஸ், இந்த மேக்ஸ் டீச்சரு, ப்ரொஃபசர்ஸ், லெக்சர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயத்துல இருப்பாங்க. அவங்க இல்லாத ஃபீல்டு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிரியேட்டிவிட்டி அப்படின்னாலே புதன் அங்க வந்துருவாங்க. கிரியேட்டிவிட்டி இல்லை அப்படின்னா உலகமே கிடையாது இல்லைங்களா? மாற்றம் ஒன்றே மாறாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கன்னியோட தாரகம் அப்படின்னு சொல்லலாம். சோ அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்குறாரு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுங்க. தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்க அப்படின்னா ஃபுல் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இது சொந்த தம்பி தங்கச்சி இருந்தாலும் சரி, அங்காளி பங்காளி ஒரு தம்பி தங்கச்சி இருந்தாலும் சரி, அண்ணன் அண்ணன் அக்கா அக்கான்னு உறவு முறை கூப்பிடுறவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? எல்லா ஃபீல்ட்ல இருக்கவங்களும் ரொம்ப நல்லா இருப்பாங்க இந்த லாபஸ்தானத்துல. இப்போ ஒரு ஆக்டிங் ஃபீல்ட்ல இருக்கவங்க, இயல் இசை நாடகத்துறையில இருக்கவங்க, அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், நிறைய சான்சஸ் கிடைக்கும், நல்ல வெளியே டெவலப் ஆவாங்க, அவங்கள நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுக்கப்புறம் இது லாபஸ்தானத்துல வந்திருக்கிறதுனால எந்த விதத்துல லாபம் வரும் வேலை செய்யறவங்களுக்கு அப்படின்றது நான் சொல்றேன். அதுக்கப்புறம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல உச்ச குருவோட பார்வை. நான் ரொம்ப நாளா குழந்தை இன்னைக்கு வைத்தியம் பண்றேங்க, 4 முறை ஐவிஎஃப் பண்ணிட்டேன், பெருசா சக்சஸ் ஆகல. இந்த காலகட்டம் சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா?
எப்பயுமே இந்த நாங்க சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன் 50% சாலிடா இம்பாக்ட் இருக்கும். 100% வரணும் அப்படின்னா சுயஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும். சுயஜாதகத்துல என்ன தசையில இருக்கீங்க, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கா, அவன் மேல சுபர்னோட பார்வை இருக்கா இல்ல அசுபர்களோட பார்வை இருக்கா, வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா, நட்சத்திரம் சார வாங்கினவன் நல்லா இருக்கானா, இத்தனை விஷயம் பாத்தீங்கன்னா போதும். இத்தனை விஷயம் எப்படிங்க பார்க்க முடியும்? அட்லீஸ்ட் தசநாதன் நல்லா இருக்கானாவது பாருங்க, சரிங்களா? ஓகே, தென் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சாம் பாவத்துல பாக்குறதுனால நிறைய பேருக்கு குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்றீங்க அப்படின்னா அது சக்சஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் விஷயம். பூர்வீக சொத்து பத்து வீடு வாசல் தோப்பு துறவெல்லாம் இருக்குங்க, எங்க வீட்டுல பிரிச்சே கொடுக்க மாட்டேங்கிறாங்க எங்க மாமனார். நிறைய பேருக்கு பிரிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சொத்து பத்து வீடு வாசல் எல்லாமே இருக்குங்க, நல்ல ரேட்டுக்கே வியாபாரம் போக மாட்டேங்குது, நல்ல ரேட்டுக்கு வியாபாரம் போகும். குழந்தைங்க ரீதியா மனக்கசப்பு மனசஞ்சலம், குழந்தைங்க என்ன ரொம்ப பாடாப்படுத்துறாங்க. குழந்தைங்க அமைதியாகும், 100% அமைதியாயிடுவாங்களா? அவ்வளோ எதிர்பார்க்கறதுங்க. ஓரளவுக்கு 40 to 50% அவங்களோட கேரக்டர்ல வந்து மாற்றங்கள் அப்படின்றது வரும். ஆல்ரெடி அவங்க கேரக்டர் ரொம்ப டெட்ரேட் ஆயிருக்குங்க, என் பிள்ளைதானா இதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு என் பிள்ளை மோசமாயிருக்கு. இப்ப பரவாயில்ல, வெளியே சொல்லி நம்ம கௌரவப்படுற அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் நம்மள தொல்லை பண்ணாத அளவுக்காவது பிள்ளைங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கும் மேல ஏழாம் பாவம் களத்திர ஸ்தானத்துல உச்ச குருவோட பார்வை. கன்னிராசி அன்பர்கள், நீங்க உங்களோட லைஃப் பார்ட்னரோட ஒரு நல்ல உறவு முறையை பேணி காக்கிறதுக்கு இந்த உச்சகுரு சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். எனக்கும் எங்க பார்ட்னருக்கும், அதாவது எனக்கும் என்னோட லைஃப் பார்ட்னர், நான் கன்னிராசி சென்னுக்கு, எனக்கும் எங்க ஒய்ஃப்க்கும், நான் கன்னிராசி லேடி, எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கும் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா முழுசும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சுட்டோங்க. ஒரே வீட்டுல இருக்கோம், மனதளவுல வந்து எப்பயோ பிரிஞ்சுட்டோம். நாங்க ஆல்ரெடி பிரிஞ்சு பிரிஞ்சு வேற வேற வீட்டுக்கே வந்துட்டோம், டிவோர்ஸ் நோக்கி போயிட்டோம், டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டோம், டிவோர்ஸே ஆயிடுச்சு அப்படின்னா லைஃப்ல இன்னொரு பார்ட்னர் வருவாங்க. டிவோர்ஸ் நோக்கி போறோம், அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னா கூட நடுவுல நாலு மத்தியஸ்தர்கள் வருவாங்க. அட என்னப்பா குழந்தைங்க கொஞ்சம் பாருப்பா, நீ கொஞ்சம் விட்டு கொடுப்பா, நீ கொஞ்சம் விட்டு கொடுப்பா அப்படின்னு மத்தியஸ்தர்கள் வந்து உங்களை இணைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது புரியுதுங்களா? நிறைய கன்னி இளம் வயசுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசா லவ் ரிலேஷன்ஷிப் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த லவ் வந்து ஒரு நல்ல லவ் தான் இருக்கும், புரியுதுங்களா? நல்ல பொண்ணே அமையும். ஆக கணவன் மனைவிக்கு இடையே இருந்த விரிசல் அப்படின்றதுல ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது. என்னங்க இம்ப்ரூவ்மெண்ட்னா விரிசல் இன்னும் பெருசாயிடுமா? அப்படி கிடையாது. அந்த விரிசல் வந்து பாத்தீங்கன்னா அந்யோன்யமா மாறுறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கன்னிராசி என்பது நீங்க பிசினஸ் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ஒரு நல்ல இணக்கம், நல்ல உறவு, அதனால பிசினஸ் டெவலப் ஆகுது, அதனால தொழில் எஸ்டாப்ளிஷ் ஆகுது, அதனால நல்ல லாபம் வருது, அதனால ஒரு ஹாப்பியான லைஃப் நீங்க வாழறது, இதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக கன்னி எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்கு ஒத்த வார்த்தையில சொல்லணும்னா எப்படிங்க நீங்க சொல்றீங்க அப்படின்னு சூப்பரா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.
இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலான்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பார்க்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு.
ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.